திமுகவுல மேடை பேச்சாளர்கள் என்ன ஒரு தைரியத்துல இப்படி பெண்களை அவதூறா பேசுறாங்க?
பொதுவாக மேடையில் வந்து ஹெச் ராஜா பேசாததை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசவில்லை. ஹெச் ராஜா பேசாததை சைதை சாதிக் அவர்கள் பேசவில்லை. ஹைகோர்ட்டாவது கூந்தலாவதுன்னு கேட்டாரு. நான் டீசெண்டா சொல்றேன், நாகரிகமா சொல்றேன்னு நினைக்கிறேன். அவர் பயன்படுத்தின வார்த்தை வேறு. மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை மந்திரி என்ன தரக்குறைவா பேசியிருக்காங்கிறத கொஞ்சம் நீங்க திரும்ப தயவு கூர்ந்து பார்க்கணும். இந்த பேச்சாளர்கள் எப்படி கண்ணியம் காக்குறாங்கன்னு. கண்டிப்பாக மேடையில் கண்ணியம் காக்க வேண்டும், அதை நான் மறுக்கவில்லை, மாற்று கருத்து பேசவில்லை. எல்லாரும் தான் மேடையில வந்து சில நேரங்களில் தவறா பேசிடுறாங்க. அதனால கலைஞர் இருந்த திமுக என்பதை விட நான் சொல்லுவேன், கலைஞர் திமுக இல்லை இப்போது. ஏனென்றால் திரு மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு படி தாண்டி அண்ணாவுடைய திமுகவை நோக்கி பயணிக்கிறார். இந்த பாதுகாப்பு என்பது பாஜகவில் இருக்கா என்பதை அவர்கள் ஊர்ஜிதப்படுத்த வேண்டும்.
வணக்கம் நேர்களே, MGR TV மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நமது அரசியல் களத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது இன்று நடப்பது போல் நேற்று இல்லை, நாளை நடப்பது போல் நாளை மறுநாள் இல்லை அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய மாற்றங்கள் அரசியல் களத்துல நடந்துட்டு இருக்கு. நாமளும் அதை அன்றாடம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது சம்பந்தமாக பல விஷயங்கள் நாமளும் நமது சிறப்பு விருந்தினரிடம் கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இன்றைய நமது எம்ஜிஆர் டிவியினுடைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்களை நாம் சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தமிழக அரசியல் நகர்வுகளில் நிறைய விஷயங்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். முதலாவதா, இப்ப திமுகவில் ஏற்கனவே சைதை சாதிக் அவரை தொடர்ந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பெண்களை அவதூறா பேசி குஷ்புவோட ரியாக்ஷனை தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருக்கார். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நீக்கப்பட்டுட்டாரு. சைதை சாதிக்கு இன்னும் வந்து கட்சியிலேயே இருக்கார். திமுகவுல மேடை பேச்சாளர்கள் என்ன ஒரு தைரியத்துல இப்படி பெண்களை அவதூறா பேசுறாங்க?
அதாவது இந்த மேடை பேச்சாளர்கள் பேசுவது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தை தான் பார்க்கணும். ரெண்டாவது, சைதை சாதிக்கு மேலே எஃப்ஐஆர் போட்டாச்சு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நினைவுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தற்காலிக நீக்கம்லாம் செஞ்சாங்க, எஃப்ஐஆர் போட்டாச்சு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நிரந்தர நீக்கமும் வழக்கு பதிவு செய்து சிறைக்கு போயிட்டார் அவர். இவங்க சிவாஜி அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசியது பார்த்தீங்கன்னா, குஷ்புவை வந்து தரக்குறைவா பேசியதாக தான் இஷ்யூ வந்துச்சு. அவங்க தேசிய மகளிர் ஆணையம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இஷ்யூவை கிளப்பிட்டாங்க. பொதுவாக மேடையில் வந்து ஹெச் ராஜா பேசாததை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசவில்லை. ஹெச் ராஜா பேசாததை சைதை சாதிக் அவர்கள் பேசவில்லை. ஹைகோர்ட்டாவது கூந்தலாவதுன்னு கேட்டாரு. நான் டீசெண்டா சொல்றேன், நாகரிகமா சொல்றேன்னு நினைக்கிறேன். அவர் பயன்படுத்தின வார்த்தை வேறு, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். பொதுவெளி என்பதால் அந்த மரியாதை காக்க வேண்டியதா இருக்கிறது. இதே குஷ்புவே அவர் எவ்வளவு தரக்குறைவாக பேசினார் என்று உங்களுக்கு தெரியும். எஸ் வி சேகர் அவர்கள் ஊடகத்திற்கு வரும் பெண் ஊடகவியாளர்கள், ஆங்கர்கள் எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் உள்ள வர்றாங்க அப்படின்னு எஸ் வி சேகர் அவர் பேசியது உங்களுக்கு நினைவு இருக்குன்னு சொல்றேன். இவர் ஒரு மேடை பேச்சாளர், மேடையில வந்து கூட குறைச்சி பேசுவது என்பது இவர் மட்டுமல்ல, அனைவருக்கும் சமம். இப்ப அதிமுகவில் எடப்பாடியார் திமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சினிமா நடிகை விந்தியா அவர்கள் பேசியதெல்லாம் நீங்க கொஞ்சம் தயவு செய்து காணொலியை திருப்பி பாருங்க, என்ன பேச்சு பேசியிருக்காங்க அப்படின்னு. பாஜகவில் புதுசாக இணைந்த சினிமா நடிகை சாந்தியா, அந்த அக்கா பேரு, வயசானவங்க, அவங்க முதல்வரை என்ன தரக்குறைவா பேசியிருக்காங்க, மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை மந்திரி என்ன தரக்குறைவா பேசியிருக்காங்கிறத கொஞ்சம் நீங்க திரும்ப தயவு கூர்ந்து பார்க்கணும். இந்த பேச்சாளர்கள் எப்படி கண்ணியம் காக்குறாங்கன்னு. கண்டிப்பாக மேடையில் கண்ணியம் காக்க வேண்டும், அதை நான் மறுக்கவில்லை, மாற்று கருத்து பேசவில்லை. ஆனால் இவர்கள் கடந்து வந்த பாதையில திரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், சைதை சாதிக்கா இருக்கட்டும், ரெண்டே ரெண்டு அலிகேஷன் தான் சொல்ல முடியுது. ரெண்டு பேரும் பேசியது சாதாரண வார்த்தைகள் தான். ஆனா இது கண்டிப்பா ஒரு பெண் இனத்தை பேசியது வந்து தவறு. அதற்கான நடவடிக்கையை அரசு மேற்கொண்டிருக்கிறதுங்கிறதுல நம்ம பதிவு பண்றோம்.
சரி, இப்ப கலைஞர் இருந்தபோது இருந்த திமுக ஆட்சி இல்லை இது அப்படின்னு சொல்லி குஷ்பு சொல்லியிருக்காரு, அப்படியா?
கலைஞர் இருந்த போது இருந்த திமுக இல்லையில, அப்ப கலைஞர் karunanidhi தலைவராக இருந்தார், இப்ப வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தலைவராக இருக்கிறாங்க. நீங்க தலைப்பு கூட சொன்னீங்க, நேற்று இருந்தது இன்று இல்லை, இன்று இருந்தது நாளை இல்லை அப்படின்னு. தலைப்பே அதுதான் வச்சீங்க. எதுவுமே ஒரே ஸ்டாண்ட் பையா. குஷ்பு அவர்கள் வருஷம் 16 படத்தில் நடித்தது போல் இப்ப உள்ள இப்போது இல்லை குஷ்பு என்று நான் பதிவிடுகிறேன். இதற்கு நெறியாளரே விடை சொல்ல வேண்டும். வருஷம் 16 போது சின்ன பொண்ணாக பூ பூக்கும் மாசம் என்று ஆடிக்கொண்டு வந்தார். இன்று அவர் அப்படி இல்லை, அன்று இருந்தது போல் இன்று இல்லை என்று நான் கூறினால் எப்படி நடைமுறைக்கு பொருந்தாதோ ஒவ்வாதோ அதுபோல் அவர் கூறிய கருத்து.
இல்ல இல்ல, இப்ப வந்து குஷ்பு சொல்ற ஆங்கிள் அப்படின்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் இருக்கும்போது எல்லாத்தையும் ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருந்தாரு. பட் இப்ப வந்து எல்லா ஆளாளுக்கு தடி எடுத்தவங்க எல்லாம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சதுனாலதான் இந்த மாதிரி அவதூறுகள்லாம் நிறைய வருது அப்படிங்கிற மாதிரி அந்த கோணத்துல அவங்க சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக கூட இருக்கலாம் இல்லையா?
அவர்கள் ஒரு எதிர்கட்சி எதையாவது கூறி சேற்றை வாரி பூச வேண்டும் என்று அவருடைய எண்ணமாக இருக்கும்.
இல்ல, ஒரு முறை அவங்க அதாவது திமுகலயே இருந்திருக்காங்க குஷ்பு, காங்கிரஸுக்கும் போயிருக்காங்க.
கலைஞர் எந்த கட்சியில இல்ல, எந்த கட்சியில இல்ல, இன்னும் ஏதாவது புதுசா ஆரம்பிச்ச கட்சியில வேணா இல்லாம இருக்கலாம். கண்ணியத்தோட பேசுறதா இருந்தாங்க. அவங்க ஒரு ஒரு ஷோ ஒண்ணு நடத்துனாங்க, சொல்வதெல்லாம் உண்மை போல ஒரு ஒரு மாய பிம்பத்துல உருவானுச்சு ஒரு ஷோ, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இல்ல
அதுல லைவ்லயே அவங்க எப்படி பேசுனாங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். அதாவது மேடையில ஒரு சில டெம்டேஷன்ல ஒரு சில பதட்டத்துல பேசக்கூடாது, தலைவர்கள் பேசக்கூடாது. மீறி வருவது இயல்பாகி விடுகிறது. ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்கு மேல டெம்ட் ஆகி எமோஷனல் ஆயிடுறது, ப்ரெஷர் ஏறுறது. எல்லா தலைவர்களுக்கும் இந்த தடுமாற்றங்கள் நடந்திருக்கிறது. ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெறவில்லையா? அனைவருக்கும் நடந்திருக்கிறது. தலைவருக்கு நடந்திருக்கிறது, வைகோவுக்கு நடந்திருக்கிறது, ஏனைய தலைவர்கள் சீமான் எல்லாரும் தான் மேடையில வந்து சில நேரங்களில் தவறா பேசிடுறாங்க.
அதனால கலைஞர் இருந்த திமுக என்பதை விட நான் சொல்லுவேன், கலைஞரது திமுக இல்லை இப்போது. ஏனென்றால் திரு மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு படி தாண்டி அண்ணாவுடைய திமுகவை நோக்கி பயணிக்கிறார். அண்ணாவுடைய திமுகவை நோக்கி பயணிக்கிறார். அந்த சித்தாந்தங்களை நோக்கி இவர் கையில் எடுக்கிறார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது மறைந்த முன்னாள் முதல்வர் திரு ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு திரு மரியாதைக்குரிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் செல்கிறார் எங்க கலைவாணர் அரங்கத்துல. அப்ப வந்துட்டு உங்களை ஆளக்கூடாது என்றுதான் நாங்கள் சொல்லி இருக்கிறோம், உங்களை வாழக்கூடாது என்று ஒருபோதும் நாங்கள் சொன்னதில்லை. அதுதான் திரு மு க ஸ்டாலின். என்னதான் நீங்க எதிரியா இருந்தாலும் நீங்க ஆட்சியில் இருக்கக்கூடாது, உங்க ஆட்சி மீது எங்களுக்கு விமர்சனம் இருக்கிறது, ஆனால் உங்கள் உயிர் மீது எங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்கிறது என்ற நாகரிகத்தோடு சொல்லியிருக்கிறார். அதுதான் இவருடைய அரசியல். இப்ப எடப்பாடி பழனிசாமி புகைப்படமும் ஓபிஎஸ் புகைப்படம், ஓ பன்னீர்செல்வம் புகைப்படமும் பள்ளிக்கூடத்து ஸ்கூல் பேக்ல, கவர்மெண்ட் ஸ்கூல் பேக்ல அச்சிட்டுட்டாங்க. அந்த அச்சிடகளை அதெல்லாம் எடுக்கணும். ஏன்னா இவங்க முதலமைச்சர் ஆயிட்டாரு மு க ஸ்டாலின். எடுத்துட்டு வைக்கணும், 6 கோடி ரூபா செலவாகும் இதை எடுக்கிறதா இருந்தா, ரேப்பர் எடுக்கிறதுன்னு. அதற்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதைக்குரிய முதல்வர் சொன்னது, அட விடியா அவங்களும் முதலமைச்சராக இருந்தவங்க தானையா, இதுல போய் 6 கோடி ரூபாய்க்கு எதுக்கே தெண்டை செலவு பண்றீங்க, இதுல என்ன, இப்ப நம்ம தான் முதலமைச்சர் எல்லாருக்கும் தெரியும், பள்ளிக்கூடத்து ஸ்கூல் பிள்ளைங்கள்ட்ட போய் என்ன 5வது படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட போய் அரசியல் அப்படியே குடியா பேக்க அப்படின்ட்டு போனார். இதுதான் நான் சொல்லும் மு க ஸ்டாலின் அரசியல். குஷ்பு அவர்களுக்கு இது எவ்வளவு புரியும் விளங்கும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவங்களும் இன்னைக்கு ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க, விளங்கணும். இந்த பாதுகாப்பு என்பது பாஜகவில் இருக்கா என்பதை அவர்கள் ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். சமீப காலமா காயத்ரி ரகுராம், டெய்சி, இன்னும் பலர் வந்து பாரதிய ஜனதா என்று சொல்வதை விட பாலியல் ஜல்சா கட்சி என்றே சொல்கிறார்கள். அது நம்ம வலைஒலியில பாக்குறோம், ஊடகத்துல பாக்குறோம். நான் சொல்லலை, வலைஒலியில ஊடகங்கள்ல மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் போடுறாங்க, நம்ம அதை சொல்லலை. இவர்கள் முதல்ல கண்ணியம் கேட்கறாங்களா?
சரி, பரவாயில்ல.
பெண்களுக்கான மரியாதை இருக்கிறதா? டெய்சி சூர்யா பிரச்சனை நடந்துச்சு, நீங்கள் கவனத்துல கொள்ளுங்க. காயத்ரி ரகுராம் என்ன பண்ணாங்க? கேடி ராகவன் இவங்க என்ன பண்ணாங்க? பெண்ணை விடுங்கள், ஒரு ஆணை இவர்கள் என்ன செய்தார்கள்? திட்டமிட்டு சதியேற்று செய்தது அண்ணாமலை தான் என்று பதிவிட்டார்ல அந்த மதன் அவர்கள். யார் செய்ய சொன்னதுன்னு திட்டமிட்டு ஒரு ஆணை ஒரு பெண்ணோடு, அதை சொல்வதற்கே நான் கூசுகிறது. நான் எனக்கு எதிர்கட்சியாக இருக்கலாம், ஆனால் இன்னொருவரை அவமானப்படுத்தி அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. கேடி ராகவன் பேரம்பேத்தி எடுத்தவர், அவரை அழித்தார்களே, அது எவ்வளவு பெரிய அவமானகரமான செயல். ஒரு பெண்ணோடு அவர் இருந்தா கூட அது அவ்வளவு பெரிய அவமானகரமா போயிருக்காது. ஆனா அவரே தன்னை எவ்வளவு பெரிய இச்சையாக்கி அதை ஆக்கினார்கள் என்பது நெறியாளர் அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா உங்களோட கருத்துக்கள் உங்களோட கருத்துக்களாகவே ஏற்றுக்கொள்ளப்படுது. சரி, இப்போ குஷ்பு ரியாக்ட் பண்ணலைன்னா திமுக தலைமை அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
குஷ்பு ரியாக்ட் பண்ணலன்னா திமுக தலைமை ஆமா நடவடிக்கை எடுத்திருக்கும்ல. சைதை சாதிக்கும் எல்லாம் யாரும் ரியாக்ட் பண்ணலையே, இவங்களா தானே எஃப்ஐஆர் போட்டாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கோம். ஆனால் இந்த நடவடிக்கை கூட இது ரொம்ப மிக கூடுதலான நடவடிக்கையாக தான் நான் பாக்குறேன்.
நிரந்தர நீக்கம் என்பது தேவையில்லை, ஒரு தற்காலிக நீக்கம் என்பது. ஏன்னா இவங்க எதிர்கட்சிகள் சேற்றை வாரி பூசுவார்கள் என்று இவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். தற்காலிக நீக்கம் என்பதே போதுமானது, இனிமே பேசக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ண சொல்லி ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டிருக்கலாம். ஏன் அன்னைக்கு எச் ராஜா ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு கேட்ட அன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்டு விட்டேன் அப்படின்ட்டு போனாரு. அது எந்த அடிப்படையில் எடுத்துக்கிறது? ஹைகோர்ட்டை விட குஷ்பு பெரிய ஆளா? எனக்கு தெரியவில்லை. நான் சட்டம் பயின்றவன். ஹைகோர்ட் உயர் நீதிமன்றத்தை விட ஒரு நடிகை, சினிமா நடிகை குஷ்பு பெரிய ஆள் என்று கருத முடியாது என்னால்.
சரி, நீங்க ஒரு வழக்கறிஞரா உங்களோட பார்வையில சொல்லுங்க. இப்ப அரசியல் வந்து ஒரு நாகரிகத்தை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? அது அதாவது கட்சி பாகுபாடின்றி எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு சபையில என்ன பேசுறோம் என்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ வந்து சோசியல் மீடியால இன்னைக்கு நம்ம ட்ரெண்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவா, இல்லை வேற ஏதாவது எந்த காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு எல்லை மீறிய பேச்சுக்கள் ஏன் போகுது?
அரசியல் என்ன கேட்டா நாகரிகம் குறைவாக போயிட்டு இருக்கு நாளுக்கு நாளுங்கிறத ஒத்துக்கணும். நம்ம எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணி பேச விரும்பல. அதாவது மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் கூட தவறாக பேசியது இல்லை. அம்மையார் என்று அழைப்பார். karunanidhi அவர்கள், மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் karunanidhi அவர்கள் அம்மையார் என்று அழைப்பார். அதுபோல ஸ்டாலின் அவர்களை ஜெயலலிதா அவர்கள் திட்டியது கிடையாது, ஒருமையில் பேசியது கிடையாது. சும்மா சொல்லுவாங்க, ரெண்டாம் தரமா திட்ட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அதே முதலமைச்சரே அண்ணாமலை அவர்கள் ஊழல் தலைவி என்று சொல்கிறார். அவருக்கு எதிராக ஒரு கண்டனம் நிறைவேற்றுவதற்கு இங்கே தெம்பில்லை. முதலில் ஜெயக்குமார் அண்ணன் விட்டு பேச விடுறாங்க. இந்த ஒரு படத்துல வடிவேலு கண்ட துண்டமா வெட்டி காக்காக்கி போட்டுருவோம் அப்படின்னு மெதுவா பேசுவாரு ஜெயக்குமார். இது மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா அப்புறம் கூட்டணியில மறு சீராய்வு எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு மெதுவா பேசுறாரு. அடுத்து CV Shanmugam அண்ணன் அவர் கொஞ்சம் எப்படி பேசுவாரு உங்களுக்கு தெரியும், அவர் பேசுறாரு. மூணாவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெதுவான ஒரு அறிக்கையை விடுறார். என்ன விடுறாரு? இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா அப்புறம் கூட்டணி எல்லாம் சரியா வராது அப்படின்றாரு. ஏன், என்ன பயம் உங்களுக்கு? நேரடியாக கேட்க வேண்டியதானே, நேரடியாக தெம்பா கேட்க வேண்டியதானே, இல்ல கேட்க வேண்டியதானே, ஏன் இந்த பயம்? அப்ப அண்ணாமலை பேசுறது 10 கேமரா வச்சா போதும், அவர் என்ன பேசுறாரு அவருக்கே தெரியல. அவர் நீ வரிசையா எடுங்க, அவர் பேசுறது எதுலையாவது கண்ணியம் இருக்கா, நாகரிகம் இருக்கா? நம்ம தலைவர்களை விடுங்க, எடப்பாடியை விடுங்க, ஓபிஎஸ் அண்ணனை விடுங்க, கலைய ஸ்டாலின் அவர்கள் ஐயாவை விடுங்க, இவர்களெல்லாம் கண்ணியமாகத்தான் பேசுகிறார்கள், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. திமுகவோட மினிஸ்ட்ரியில் உள்ளவங்க எல்லாரும் கண்ணியமாகத்தான் பேசுகிறார்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மற்றவங்களை பாருங்க, இரண்டாம் கட்ட தலைவர்களை பாருங்க. சீமான் பேசுறாரு மேடையில, ஒத்தைக்கு ஒத்தைக்கு வா, சண்டைக்கு வா. இது அரசியலா? அரசியல் என்பது இது அல்ல. கருத்தியல் ரீதியா தர்க்கவியல் ரீதியா ஜெயிக்கணும், மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும், மக்கள் ஓட்டு போடணும், உங்களை ஒரு மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா ஒத்துக்கணும். அதெல்லாம் ஒரு நாள்ல நடக்காது. இவங்க பேசுறது, இவர் SV Sekar பேசுறத காதுல வாங்கினீங்களா? எப்படி பேசுறாருன்னு தாறுமாறா
இல்லை, இப்ப அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்கன்னா ஏனுங்கண்ணா இல்லைங்கண்ணா வாங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி மரியாதையோட தானே பேசுறாரு.
மரியாதையோட கூப்பிட்டு இலை போட்டு மலத்தை வச்சா சாப்பிட முடியாதுல்ல. வாங்கண்ணா எங்க வீட்டுக்கு வாங்கண்ணா, சாப்பாடுங்கண்ணா, தலைவாழை இலைங்கண்ணா அப்படின்னு சொல்லி பனிப்பை அள்ளி வச்சா சாப்பிட முடியாத. மரியாதை என்பது வேறு, பண்பு என்பது வேறு. மரியாதை என்பது அவங்களுடைய ஸ்லாங்கு. கோபம்னாலே அப்படிதான் பேசுவாங்க அவங்க. என்னங்கண்ணா அவ்வளோதாங்கண்ணா, மரியாதை அவ்வளோதாங்கண்ணா, வார்த்தையை போட்டுருவாங்கண்ணாங்கன்னு. பண்பு என்பது வேறு. பண்பு என்பது நம்முடைய குணாதிசயங்க. அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர். காலம் பூரா சல்யூட் வைக்க வச்சு அடுத்தவன்ட்டு சல்யூட்டு சல்யூட்டு சல்யூட்டா வாங்கினவர். அரசியல் அதுவல்ல. ஏன் அப்படிப்பட்ட மரியாதையானவர் ஏன் அவரை குறிச்சில தெரிச்சு ஓடினாரு? ஏன் தெரிச்சு ஓடுறாரு அவரை குறிச்சில? திட்டம் போட்டு ஒரே ஒரு வார்டு கவுன்சிலர் அவரால் உருவாக்க சொல்லுங்க. அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கலாம், நான் அதெல்லாம் மறுக்கலை. ஒரே ஒரு வார்டு கவுன்சிலர் உருவாக்க சொல்லுங்க. ஏன் ஈரோடு இடைத்தேர்தலில் ஜெயிக்க வேண்டியதானே? 25 சீட்டுங்கிறாருங்க. கூட்டணி பேச்சு முடியறதுக்குள்ளேயே அண்ணாமலை அவர் என்ன இதை மிரட்டுறாரா ஏடிஎம்கேவை? எங்களுக்கு அதுதாங்க வருத்தம். ஏடிஎம்கே வந்து எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட கட்சி, ஜெயலலிதாவோட கட்சி, அவங்க ஆடி பாடி வளர்த்த கழகம் அது, கஷ்டப்பட்டு வளர்த்த கழகம் அது. இந்த யாரு கையிலே போய் சின்ன பண்ணமாகிறது எப்படி ஒத்துக்கிறது? அதிமுக நீங்க எங்கள்கிட்ட சண்டை போடுங்க, மானசீகமா சண்டை போடுங்க, நாங்கள் நெஞ்ச நிமித்தி உங்கள்கிட்ட சண்டை கட்டுறோம். அது ரெண்டு பேருக்கும் பரஸ்பரமா உரிமை இருக்குங்க, அங்கீகாரம் இருக்கு, நம்ம மோதிக்குவோம். இதுல போய் அவங்கள்ட்ட அடவு வச்சுக்கிட்டு அவங்கள அப்படியே பயந்துக்கிட்டு ஈடிக்கு அடிக்கு பயந்துக்கிட்டு உட்காந்துருந்தா என்ன செய்யறது சொல்லுங்க.
சரி.
இன்னைக்கு ரூலிங் பார்ட்டியில ஒரு மந்திரியை வந்து அரெஸ்ட் பண்றாங்க இடி, பார்த்தோம் ஒரு 4-5 நாள் அதான் ஹாட் நியூஸ். அது ரூலிங் பார்ட்டியில் இருக்க உங்களுக்கே இந்த நிலைமை, உங்களுக்கெல்லாம் எந்த நிலைமை அப்படின்னு மறைமுகமாக பிஜேபி ஏடிஎம்கே மிரட்டுகிறது என்று நான் அப்ப பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறேன். மிரட்டுறாங்க இவங்களை. அவங்களே பாரு என்ன கண்டிஷன், நீ என்ன கண்டிஷன் ஆக போறேன்னு இவங்களும் பம்புறாங்க. ஏன்னா எல்லாரும் மேலேயும் ஊழல் வழக்கு இருக்கு.
ஓ, அப்ப நீங்க சொல்றது வந்து இது அதிமுகவுக்கு உண்டான மிரட்டல் அப்படிங்கிறீங்க.
ஏடிஎம்கே எல்லாருமே. அப்ப டிஎம்கே மிரட்டி என்ன செய்ய போறான்? டிஎம்கே இன்னும் 10 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ தூக்கினாலும் தான் மெஜாரிட்டி இருக்க, ஆட்சி கவராது இல்ல. அதிமுக மிரட்டுறாங்க, அவங்களுக்கே இந்த கதி, நீ எல்லாம் எந்த கதி ஆக போற அப்படின்னு அதிமுக மிரட்டுனதுதான். பம்புறாங்களே கிடந்துக்கிட்டு. ஏன் 25 சீட்டு என்ன உனக்கு 20 சீட்டு அண்ணே, 5 சீட்டு ஜெயிப்பாங்களா அண்ணே பிஜேபி? ஏன்னா பேசுவோம், நீங்க நெறியாளர், நான் ஒரு ஸ்போக்ஸ் பர்சனை கொடுங்க, 5 சீட்டு ஜெயிப்பாங்களா கொடுப்போமே எம்பி எலெக்ஷன்ல. ஜெயிக்க முடியாது.
சரி, பார்ப்போம் என்ன இல்லை, கண்டிப்பா என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க. அன்பான நேயர்களே, நாம் இப்போ இணைந்திருக்கிறோம். இது MGR TV. நம்மளோடு வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் தங்களது கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நீங்க அந்த மினிஸ்டர் அரெஸ்ட் பத்தி ஆரம்பிச்சீங்க, அதை பத்தி அடுத்த கேள்வி எடுப்போம். இப்ப டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜிக்கு மட்டுமல்ல திமுகவுக்கே நெஞ்சுவலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களோட பார்வை என்ன?
டிடிவி தினகரன் அண்ணனை பொறுத்தவரையிலையும் ரொம்ப நாங்கள் மரியாதை கொடுக்குறோம். அவர் நம்ம எதுவும் விமர்சிக்கிறது இல்லை, அவர் நம்மளை விமர்சிக்கிறது இல்லை. அமலாக்கத்துறையினால டிஎம்கேக்கே நெஞ்சுவலி வந்திருக்குன்னா அப்ப நீங்க புரிஞ்சுக்கிடணும் அதிமுகவோட கண்டிஷன் என்னன்னு. அவரும் மறைமுகமா ஏடிஎம்கே மிரட்டியிருக்காரு. அது எடப்பாடி குரூப்புக்கு புரியலைன்னா என்ன செய்ய முடியும்?
பாருடா அவங்களே இந்த பாடுபடுத்துறாங்க, உன்னை என்ன பண்ண போறாங்க பாரு. ஏன்னா எடப்பாடி மேல டெண்டர் முறைகேடு வழக்கு, விஜயபாஸ்கர் மேல குக்கா முறைகேடு வழக்கு, பெல் குரூப்பு தங்கமணி வேலுமணி மீது ஊழல் வழக்கு, எடப்பாடி மீது கொடநாடு வழக்கு, வரிசை அடுக்குவோம். ராஜேந்திர பாலாஜி மீது ஆவின்ல சூட்டு எடுத்துட்டு போன வழக்கு, இவ்வளவு முக்கிய மந்திரிகள் மீது சொல்லியிருக்கேன். இன்னும் பாக்கி பேர் அடுக்குனா நேரம் போதாது. அப்ப தினகரன் வந்து எதையுமே சூட்சமமா சொல்லக்கூடிய ஒரு சொல்வன்மை பொருந்தியவர் தான். அவங்களே இந்த பாடுபடுத்துறாங்கன்னா நீங்கெல்லாம் ஏமாத்துறேன்டா, அடிச்சு கரையத்த போறாங்க, ஜாக்கிரதையா இருங்கடா, ஒழுங்கா வாங்கடா, எல்லாம் ஒன்னா இருப்போம் அப்படின்னு அவர் கூப்பிட்டுருக்கிறாரு. யாரை? ஏடிஎம்கேவை. வந்துரு, நீ எல்லாம் வந்துரு, இங்கிட்டு ஓபிஎஸ் இருக்காரு, சின்னம்மா இருக்கு, நான் இருக்கிறேன், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்துப்போம், ஒன்று சேர்ந்து பிஜேபியை விரட்டுவோம், இல்லை டிஎம்கே எதிர்த்து நிற்போம். ஏன்னா சொல்லுவாங்க ஒருத்த நாள் நிற்கவே முடியலையா அப்படிங்கிற கண்டிஷன்ல பாருங்க. அண்ணா திமுக எப்படி இருந்த கழகம் தெரியுமா? எத்தனை சீனியர் மந்திரிகள், சீனியர் எம்பிக்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சாங்க தெரியுமா அந்த கட்சியில, எவ்வளவு மோஸ்ட் சீனியர் எல்லாம். அந்த அடிப்படையில தான் தினகரன் கூறியதை நான் புரிந்து கொள்கிறேன்.
சரி, இப்போ இன்னைக்கு இந்த கலைஞர் கோட்டம் திறப்பு விழால பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வந்து வரதா இருந்தது. அப்புறம் வரல அப்படின்னு சொன்னாங்க. உடல் நலக்குறைவு அப்படின்னு சொல்லப்பட்டது. அது மட்டும்தான் காரணமா, இல்ல அவர் வராததுக்கு அதுல அரசியல் காரணங்கள் எதுவும் இருக்குங்களா?
நிதிஷ்குமாருக்கு வயசு என்னன்னாவது?
யாருக்குங்க?
நிதிஷ்குமாருக்கு
இருக்கும்.
அபோவ் 80.
ம்.
உடம்பு முடியாம போறது இயற்கை, கிளைமேட் மாறுது, அங்க கடுமையான மழை, இங்கேயும் மழை. துணை முதல்வர் பங்கேற்கிறார் என்பதை நான் பதிவிடுகிறேன். அந்த விழாவில் துணை முதல்வர் பங்கேற்கிறார், சரிங்களா?
சரி,
மேலும் ஒரு மரியாதை நிமித்தமாக பீகார் முதல்வரை வரவழைத்தது தான், மற்றபடி இது ஒன்றும் கட்டாயம் பங்கேற்கிறணும் அப்படிங்கிற ஒரு அரசு விழாவா டிஎம்கே கருதலை. ஏன்னா டிஎம்கே தலைவருக்கு கோட்டம் திறப்பு விழா, வேற எது தமிழ்நாடு கவர்மெண்டோட அரச விழான்னு அது சொல்லலை. இல்லை,
அது இல்லை.
நீங்க என்ன அர்த்தத்துல கேட்குறீங்கன்னு நான் சொல்லவா, அது என் புரிதல் சரியா இருக்கான்னு பாருங்க வேணா. ஒருவேளை காங்கிரஸை இழுத்து எல்லாத்தையும் கூட்டணி அமைக்கணும்னு திரு மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் மெனக்கெடுகிறாரு, அதுல எதுவும் சின்ன பிளவா என்று சின்னதாக நீங்கள் ஒரு வெடி வைத்து பார்ப்பதாக நான் கருத்தில் கொள்கிறேன்.
இல்ல, வெடியெல்லாம் வைக்கல, ஒரு காரணத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான்.
அப்படிதானே? ஒரு கோடு இழுத்து பார்த்தீங்க வெடிக்குதா இல்லையான்னு, அந்த அர்த்தம்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய கருதியல்.
இல்ல இல்லைங்க, அந்த மாதிரிலாம் இல்லை, இல்ல காரணம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான்.
அது போன்ற ஒரு அரசியல் இல்லை.
ஓகே.
பாஜக காங்கிரஸ் கூட்டணி வலுவாக இந்தியாவில் இருக்கிறது. இந்த தேர்தலில் பாஜகவை வீழ்த்துவதற்கு அனைத்து யுக்திகளையும் இந்த கூட்டணிகள் கையாண்டுகிட்டு வருது. ஏன்னா யாருக்குள்ளேயும் போட்டி கிடையாது. ராகுல் காந்தி ஒருபோதும் நான் தான் பிரதமர், நான் தான் பிரதமர்னு அள்ளி அடிச்சுக்கிட்டா நிக்கிறாரு.
மு க ஸ்டாலின் அவர்களே சொல்றாரு, நீங்களே இருங்களேன், நான் பிரதமராக இருக்கேன், வயதில் மூத்தவர் நீங்களே இருங்கண்ண அப்படின்ற அளவுக்கு அரசியல் நகர்வுகள் போய் கொண்டிருக்கிறது. இதுல போய் இன்னும் சைல்டிஸ்தனமான வேலைக்கெல்லாம் வேலை கிடையாது. அவர் வயசு என்ன, 80க்கு மேல ஆயிட்டு, 80 வயதுக்கு மேல உள்ள ஒரு பிளைட் பிரயாணம் வந்து திருச்சியில வந்து இறங்கணும் இப்போ திருவாரூர் போறதுக்கு. அங்கிருந்து தரை வழி மார்க்கமா தஞ்சாவூர் திருவாரூர் கிட்டத்தட்ட ஒரு 100-110 கிலோமீட்டர் வந்து ஒரு தரை வழி பயணம் மேற்கொள்ளணும். அதுக்கெல்லாம் உடலியல் ஒத்துழைக்கணும். இங்க மழை வேற பெய்யுது, நம்ம டெல்டா மாவட்டத்தில் மழை நல்லா பெய்யுது. அதனால புரோட்டோகால் படியே வர முடியாதுன்னா வர முடியாது தான். அப்படி இருந்திருந்தால் பேர் போடும்போதே அவர் தவிர்த்திருப்பார் அல்லவா? என் பேரை போடாதீர்கள், பல ஊழல் இருக்கு, பல விரிசல் இருக்கு, பல கலாட்டா இருக்குன்னு சொல்லியிருப்பார்ல. பேரெல்லாம் போட வச்சுட்டா கடைசா வரலம்பாங்க. இதுல பள்ளியோடமாண்ணே, நான் திங்கக்கிழமை வந்துடுறேன் சார், திங்கக்கிழமை எனக்கு வயிறு வலி அப்படின்னு சொல்ற ஸ்கூலா இது? அரசியல் பாலிடிக்ஸ் அப்படியெல்லாம் கிடையாது.
சரி சரி, கண்டிப்பா இதுல எந்த பாலிடிக்ஸும் இல்லாம இருந்தா சந்தோஷம்தான்.
பாலிடிக்ஸ் கிடையாது, 100% இல்லை.
Right, okay. பீகார்ல நடைபெற உள்ள எதிர்க்கட்சி கூட்டம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக அமையும்னு சொல்லியிருக்காரு. இது எதை உணர்த்துதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது காங்கிரஸுடைய வலுவான கூட்டணியை தான் உணர்த்துது. ராகுல்ஜியோட நடைபெணம், ஜின்னு சொல்லக்கூடாது, அது வேற, அந்த வார்த்தைக்கு அவங்க பேட்டன் ரைட் வாங்கி வச்சிருக்காங்க. ராகுல் காந்தி ஜி என்பது அவங்க பேட்டன் ரைட்டா வாங்கி வச்சிருக்காங்களே.
ஓ, ஜிக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா?
ஜின்னு சொல்லிட்டா அவங்க தானா, நெத்தியில பொட்டு வச்சா பிஜேபியா?
ஓ,
இது என்ன சொல்றது கர்மத்தை?
நீங்களும் தான் வச்சிருக்கீங்க, நானும் தான் வச்சிருக்கேன்.
நானும் தான் வச்சிருக்கேன். இது என்ன சொல்றது? இதை நெத்தியில பொட்டு வச்சா அவங்களா? எங்க தப்பு சொல்றது?
ஆஹா,
காங்கிரசுடைய கூட்டணி வலுவாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அது மிக முக்கியமானது. மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவருடைய பங்கு அதுல ரொம்ப இருக்கு. அவர் இந்த கட்டு கோத்து இழுத்து கொண்டு வர்றாரு. அதை வங்கதேசத்து பெண் சிங்கம் எல்லாரையுமே லைன் பண்ணி கொண்டு வர்றாங்க. ஏன்னா பிஜேபி வந்து இந்த வாட்டி வீழ்த்தியே ஆகணுங்கிற முடிவுல இவங்களும் இருக்கிறாங்க. அவர்களும் அந்த அளவுக்கு முடிவோடு இருக்கிறாங்க. யாரு? பாஜகவும். ஆனா இந்த ராகுல் காந்தியோட நடைபயணம் என்பது அவர்கள் எதிர்பார்க்காத ஒன்று. அந்த நடைபயணம் என்பது காங்கிரசுடைய வாக்கு வங்கியை இருத்தி வைத்து விட்டது, நெருக்கி வைத்து விட்டது. அதற்கு உதாரணம் கர்நாடக தேர்தலில் பிரடி அடிக்க பாஜக ஓடியதை தாங்கள் நினைவு கூறுவீர்கள் என்று நினைக்கிறேன். கர்நாடகா தேர்தலில் பாரதிய ஜனதா பின்னங்கால் பிரடி அடிக்கமாக, பிரடி என்றால் இந்த இடம் புரடி.
கண்டிப்பா. இல்ல, ஓகே பாப்பா, நீங்க சொன்ன மாதிரி அது நடந்ததுதான். பட் அவங்க அதுக்கு வேற மாதிரி காரணங்கள்லாம் சொல்றாங்க.
சொல்லலானே, தோத்தவன் காரணம் 1000 சொல்லுவான், ஜெயிச்சவன் ஒரு காரணம் சொல்லுவான், வெற்றி, அவ்வளவுதான். தோத்தவனுக்கு 1000 காரணம். கிரிக்கெட்ல வெற்றி பெற்றவன் கோப்பை வாங்கிட்டு போயிடுவான். தோத்தவன் பிச்சு சரியில்லைம்பா, லைட்டு சரியில்லைம்பா, பால் எகிரிட்டும்பா, இது ஃபீல்டிங் பேச்சும்பா, 1008 சொல்லுவான். அது தோத்தவன் கதை. அது ஜெயிச்சவன் தான் பேச்சுங்க. தோத்தவன் என்ன சொல்றது? நம்ம கேட்கறது.
சரி, அதே மாதிரி பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடும் பட்சத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அகற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆமா, அவர் கூட்டணியை வலுவாக்கணும்னு சொல்றாரு.
ம்
யாராவது கூட்டணி வேண்டாம், நம்ம வேற ஸ்டாண்ட் இருக்கிறவங்கள கூட ஒரு எம்பி 2 எம்பி வச்சிருப்பாங்க இல்லையா, சின்ன சின்ன கட்சிகள், அவங்கள கூட அழைக்கிறார். நீங்க வாங்க, நம்ம ஒன்று திரண்டு இந்த பாசிச ஜனாதன பாஜகவை விரட்டி அடிப்போங்கிற கூப்பிடுறது தானே, இது இயற்கை தானே.
ம்
கூட்டணி கூப்பிடுறது வந்து தப்பு கிடையாது. நான் எத்திக்ஸ்னது. ஒரு எம்பி வச்சிருப்பாங்க, அதுவும் வலுதானே. நாளைக்கு ஒரு எம்பி வச்சுக்கிட்டு ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருப்பாங்க, வாங்க. சுயேட்சை ஒரு எம்பி இருப்பான், வாங்க. 2 எம்பி வச்சிருப்பான், வாங்க. 5 எம்பி எல்லாரும் வாங்க, ஒன்று சேர்ந்து எதிர்ப்போம். ஏன்னா 9.5 வருஷம் அவங்க ஆண்டு இருக்காங்கண்ணே. இன்னும் அரை மாசம் இந்த வர்ற தேர்தலோட 10 ஆண்டுகள் தொடர்ச்சியா மோடி அவர்களுடைய ஆட்சி நடந்திருக்கு. இடையில கொரோனாவை தாண்டி இருக்கோம் நாடு. டிமானிட்டேஷன் ஒன்று செஞ்சு நாடே தேசத்தை படுபாதகத்தில் தள்ளியிருக்காங்க. இது போக மதவாத சக்திகள், அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. பிஜேபியோட பிரச்சனை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் மறைச்சு மோடி அவர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையும் மூடி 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 அமுத்தி அமுத்தி வச்சு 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 ஏதாவது எடுத்து பேசினா ரைடு விடுறது. அதாவது ஒண்ணு சொல்றேன், இந்த இடத்துல பதிவிடுறேன். காங்கிரஸுடைய ஆட்சி காலம் அதில் 2004ல இருந்து 14 இருந்தாங்க இல்லையா, அந்த ஆட்சி காலத்தில் மொத்தமாக மத்திய அரசு விட்ட ரைடு 311 ரைடு, எக்ஸாக்டா சொன்னா 211 ரைடுகள். ஆனால் பாஜக அரசு இன்று வரை விட்ட ரைடுகள் 3100. பாஜக காங்கிரஸ் விட்ட ரைடுல 5500 கோடி ரூபாய் ரெக்கவரி ஆச்சு. 5500 கோடி ரெக்கவரி. இவங்க விட்ட ரைடுல 3100 ரைடுல எத்தனை கோடி ரூபாய் ரெக்கவரி ஆகிருக்கு? ஒரு கணக்கு
இல்ல இவங்க சொல்ற, இல்ல பிஜேபி சொல்ற வாதம் என்னன்னா, 14 வருஷம் அந்த 2004ல இருந்து 14 வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி அந்த இடைக்கால காங்கிரஸ் செய்த ஊழல்களை நாங்க தான் வந்து தட்டி எடுத்துட்டு இருக்கோம், அது மூலமா நாங்க தான் மீட் எடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால கூட இருக்கலாம் இல்லையா?
ரெக்கவரி எங்க இருக்கு? ரெக்கவரி காமிக்கணும். சும்மா நீங்க ஒருத்த வீட்டுல பூந்து ரைடு போவீங்களா? ரெக்கவரி எடுக்கணும்ல, டாக்குமெண்ட் எடுக்கணும்ல, பணம் எடுக்கணும்ல, ஜொல்லு எடுக்கணும்ல, வயிறு எடுக்கணும்ல. வெளிநாட்டுல ஏதாவது வச்சிருக்கான்னு சுவிஸ் பேங்க்ல பணம் எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு டிமானிட்டேஷன் செஞ்சு எல்லாரையும் பிச்சைக்காரனாக்கி நாடே பிச்சைக்காரன் ஆயிட்டு நீ பணம் இல்லை, அந்த நோட்டை திருப்பி வாங்குறாங்க. கேட்டால் மெமரி கார்டு இருந்தது. சரி, நான் 2000 ரூபாய் கிழிச்சே பார்த்துட்டேன். அதான் போகுது கையை விட்டு ஒரு நோட்டை கிழிச்சு பார்ப்போமே, சிப்பு இருக்குன்னு சொன்னாங்களே செல்லுகள்லாம். ஒரு கன்றாவும் இல்லை.
எதா இருந்ததா?
என் 2000 நட்டமாயிட்டு, என் 2000 நட்டமான மிச்சம்.
இல்ல நீங்களே இல்ல சிப்பு சிம் கார்டு ஏதாவது உள்ள வச்சிருந்தாங்களா?
சிம் கார்டு மெமரி கார்டு எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
ஏதாவது பாத்தீங்களா நீங்க?
யாரும் செஞ்சிட போறாங்க, எதுவும் இல்லை. 2000 அடிக்கு கீழே இருந்தாலும் மேல லைட் எரியும்னாங்க. என்னடா புழுவுது? நான் கூட நினைச்சிட்டேன், பாக்கெட்ல வச்சுட்டு போனா மின்மினி பூச்சி மாதிரி எல்லாம் தெரிவாங்க போல இருக்குன்னு. நோட்டு வந்தப்போ இல்ல கற்பனை தானே, மினு மினு மினுன்னு எரியும் போல இருக்குன்னு. பாவிகளா, தேசத்தையே படுபாதத்தில் அமைக்கிட்டீங்களே. ஒரு ஏடிஎம்ல கொண்ட விட்டா கூட அந்த 2000 ரூபாய் வாங்க மாட்டுது. எல்லாம் அழுக்கு பிடிச்சி கசங்கி போச்சு. யார்கிட்டையும் இல்லை, நம்ம யார்கிட்டையும் இல்லை, பணமே இல்லை. அப்புறம் என்ன திருப்பி வாங்கினான்னா வாங்காட்டி என்ன?
டிமானிட்டேஷனு. இது ஒண்ணு பத்தாதா? உலக வங்கியை எச்சரிக்கிறான். வெனிசுலா மாரி ஆயிட்டு நம்ம நாடு. வெனிசுலா இருக்குல்ல, வெனிசுலா அதெல்லாம் டிமானிட்டைசேஷன் செஞ்சாங்க. அந்த அளவுக்கு பிச்சைக்காரன் ஆயிட்டோம் நம்ம. எங்க இருக்கு காசு? காசே இல்லை, வாழவே முடியல. அதான் உண்மை.
கண்டிப்பா இன்றைய நிகழ்ச்சி மிகவும் நகைச்சுவையாக நமது சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் நம்மோடு இணைந்து இதுவரைக்கும் நிறைய கேள்விகளுக்கு பதில் தந்தீங்க. உங்களோட பொன்னான நேரத்தை எம்ஜிஆர் டிவியோடு பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
எனக்கும் MGR TV நேயர்களுக்கு நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.